பவாரியா கொள்ளையர்கள் அப்படிங்கிறவங்களை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய கதைகள் அவங்கள பத்தி உலாவரத்தை கேள்விப்பட்டிருப்போம். நிறைய குற்ற சம்பவங்கள்ல அவங்கள தொடர்பு படுத்தி மிகவும் பரபரப்பா பேசக்கூடிய அந்த ஒரு விஷயங்களையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தீரன் அதிகாரம் ஒன்று அப்படிங்கிற படத்துலயும் கூட அந்த கொள்ளையர்கள் என்ன மாதிரியான கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபட்டாங்க, என்ன மாதிரியான குற்ற சம்பவங்கள்ல அவங்க ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதே போன்ற ஒரு கும்பல் இப்போ தமிழ்நாட்டுல தங்களுடைய கைவரிசையை காட்டியிருக்காங்க. கடந்த இரண்டு நாட்களாகவே இரானிய கும்பல் அப்படிங்கிறது தான் பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. யார் இவங்க, இவங்களுடைய குற்ற பின்னணி என்ன அப்படிங்கறத பத்தியும், இவங்க என்ன மாதிரியான தொடர் குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, நேற்றைய தினம் நடந்த அந்த குற்ற சம்பவம் எத்தகையானது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த இரண்டு நாட்களாகவே தமிழகத்துல மிகவும் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, அடையாறுல தொடங்கி விமான நிலையம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு பேர்த்துக்கிட்ட தொடர் செயின் பறிப்புல ஈடுபட்டிருக்காங்க. இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சவரன் செயின் பறிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. இருவர் இருசக்கர வாகனத்துல வந்து இந்த தொடர் கொள்ளையில ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். இவங்கள யாரு என்ன அப்படின்னு மூன்றே மணி நேரத்துல காவல்துறையினர் கண்டுபிடிச்சு பிளைட்ல ஏற போனவங்களை அதிரடியா திரைப்பட பாணியில பிளைட்டுக்குள்ள போய் கைது செய்திருக்காங்க. இந்த நிலையில தான் இவங்க யாரு என்ன அப்படிங்கிற தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியாயிட்டு இருந்தது. இதுல முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜாஃபர் காவல்துறையினரால என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார். இதை தொடர்ந்து இவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போதுதான் இரானிய கும்பலை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. இரானிய கொள்ளையர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்பவுமே பிரபலமான கொள்ளையர்கள். இவங்க மகாராஷ்டிராவையும் கர்நாடகாவில் இருக்க பிதூர் அப்படிங்கிற இடத்தையும் பூர்வீகமா கொண்டவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு இடங்கள்ல தான் பெரும்பாலும் இந்த இரானிய கும்பல் அப்படிங்கிறவங்க வசிச்சுட்டு வராங்க. இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு பக்கம் இந்த இடங்கள்ல எல்லாம் வசிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறதும், இவங்க ஒரு அமைப்பாவே செயல்பட்டுட்டு வராங்க அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த இரானிய கொள்ளையர்கள் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு தொடர் குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுறது, அதாவது கொலை அப்படிங்கிறது இல்லாம கொள்ளை அப்படிங்கிறத தங்களுடைய பிரதான ஒரு தொழிலா வச்சிட்டு இருக்காங்க. தங்கம் அப்படிங்கறத தான் முக்கியமா போக்கஸ் பண்ணி கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. தங்கம் மட்டும்தான் இவங்க கொள்ளையடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. நிறைய பணம் இருக்கிற இடத்துலயாகட்டும் இல்ல வேற ஏதாவது விற்கக்கூடிய பொருட்கள், நிறைய பணம் தரக்கூடிய பொருட்கள் எதுவும் இருக்கு அப்படின்னாலும் அங்கேயும் கொள்ளையில ஈடுபடுறாங்க. இது மட்டும் இல்ல, கடந்த சில ஆண்டுகள்ல இவங்க மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. நிறைய இந்த கும்பலை சேர்ந்த நிறைய பேர் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. பெங்களூர்ல தொடர் குற்றத்துல ஈடுபட்ட, தொடர் செயின் பறிப்புல ஈடுபட்ட இந்த இரானிய கும்பல் ஒண்ணு கடந்த ஜனவரி மாதம் கைது செய்யப்பட்டது. இதே போல மகாராஷ்டிரா, குஜராத் இப்படின்னு இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல தங்களுடைய கைவரிசையை காட்டியிருக்காங்க. இவங்களுடைய குற்ற பாணி அப்படிங்கிறது என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டா, இவர்கள் ஒரு இடத்தை முதல்ல தெரிஞ்சு வச்சுட்டு, அதாவது மும்பையை பூர்வீகமா கொண்டவங்களும் சரி, கர்நாடகாவை பூர்வீகமா கொண்டவங்களும் சரி, ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை தேர்ந்தெடுத்துட்டு அந்த மாநிலத்துக்கு தாங்களோ இல்லை தங்களை சார்ந்த நபர்களோ முன்னாடியே போய் எந்தெந்த இடங்கள் கொள்ளையடிக்கிறதுக்கு ஏதுவான இடங்களா இருக்கு அப்படிங்கிறத நோட்டமிட்டுட்டு அதன் பிறகு கும்பலா கிளம்பி போய் கொள்ளையடிச்சிட்டு வரக்கூடிய பாணியா இருக்கு. இது மட்டும் இல்ல, சிக்கிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய உடைகளை அடிக்கடி மாற்றிடுறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதாவது இப்போ ஒரு கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுறதுக்காக போறாங்க அப்படின்னா வேறு மாதிரியான ஒரு ஆளா போயிட்டு கொள்ளை சம்பவம் முடிஞ்ச உடனே உடனடியா சிறிது தூரம் வந்து தங்களுடைய ஆடைகளை மாற்றிட்டு தங்களுடைய முக அமைப்புகளை மாற்றிட்டு அங்கிருந்து கிளம்பி எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப சாதாரண ஒரு ஆஹ் இயல்பு மனிதன் போல அங்கிருந்து கிளம்புறது தான் இவங்களுடைய பாணியா இருக்கு. இது மட்டுமல்ல, குற்ற சம்பவத்துல ஈடுபடும் போது, அதாவது நகைப்பறிப்பு, கொள்ளை அப்படிங்கிற மாதிரியான தங்களுடைய பாணியிலான குற்ற சம்பவத்துல ஈடுபடும் போது இவங்களை யாராவது தடுத்தாலோ இல்ல அதற்கு தடையா யாராவது இருந்தாலோ அவர்களை கொலை செய்யறதுக்கு கூட இவங்க தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, இந்த கொள்ளையர்கள் ஒருவேளை எங்காவது கொள்ளையடிக்கும் போது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள பெயில்ல எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி இவங்க வக்கீல்களையும் ஆஹ் அது சார்ந்த அதிகாரிகளையும் தயார் பண்ணி வச்சுட்டு தான் ஒரு கொள்ளை சம்பவம் அப்படிங்கறதுலயே இறங்குறாங்க அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் தகவலா தெரிய வந்திருக்கு. இன்னும் இவங்களை பத்தி தெரிய வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, நம்ம பகுதிகள்ல எல்லாம் சைக்கிள்லயோ இல்ல டூ வீலர்லயோ வந்து போர்வை விற்கக்கூடிய அந்த ஒரு வடமாநில இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த இரானிய கும்பலை சேர்ந்தவங்க அப்படிங்கிற தகவலும் தெரிய வந்திருக்கு. அதாவது ஆஹ் இந்த கும்பல் போர்வை விற்கிறதாகவோ இல்ல ஏதாவது உயர் அதிகாரிகள் போல, அதாவது ஆஹ் காவல்துறை அதிகாரிகளாகவோ இல்ல வேறு ஏதாவது கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் ஆகவோ தங்களை முன்னிலைப்படுத்திக்கிட்டு மாறு வேஷத்துல வந்து ஒரு வீட்டுல கொள்ளையடிக்கணும் அப்படின்னா நோட்டமிட்டுட்டு போறதாகட்டும், இல்ல எந்த ஏரியால தங்களுடைய கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்ற அவங்க திட்டமிட்டு இருக்காங்களோ அங்க போயிட்டு இந்த மாதிரியான மாறு வேஷங்கள்ல போயிட்டு அந்த இடம் எப்படி இருக்கு, திருட்டுக்கான சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுட்டு அதன் பின்னாடி அவங்க கொள்ளை அப்படிங்கிற ஒண்ணுல ஈடுபடுறாங்க. செவ்வாய்க்கிழமை சென்னையில நடந்ததுமே அடையார்ல தொடங்கி கிண்டி வரைக்குமே ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல முக்கியமா பெண்கள் தனியா நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப அவங்கள குறி வச்சு அவங்க கழுத்துல அணிஞ்சிருந்த நகைகள் அப்படிங்கிறத இவங்க கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க.
எங்காவது மாட்டிப்போம் அப்படிங்கிறதுக்காக மூன்று பேர் இருந்திருக்காங்க. இந்த மூன்று பேரத்துல ஒருத்தர் கர்நாடகாவை சேர்ந்தவர், இரண்டு பேர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரிய வருது. இவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு பயன்படுத்தின அந்த ஒரு பைக் அப்படிங்கிறதுமே மகாராஷ்டிரா பதிவு எண் கொண்ட வண்டிதான் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, மூன்று பேரும் இரண்டு பேர் பிளைட்ல ஏற போயிருக்காங்க, ஒருத்தர் மட்டும் ரயில்ல போயிருக்கார். இவங்க மூணு பேரையும் கைது செய்து விசாரிக்கும் போதுதான் நகை அப்படிங்கிறது இங்க இருக்கு அங்க இருக்கு அப்படின்னு மாறி மாறி சொல்லியிருக்காங்க. ஆனா ஒருத்தர் என்கவுண்டர்ல இறந்ததுக்கு அப்புறமா அந்த நகைகள் அப்படிங்கிறத மீட்டிருக்காங்க. அந்த நகை எங்க இருந்துச்சு அப்படின்னு காவல் ஆணையர் சொல்றாரு அப்படின்னா, அந்த நகைகளை இவங்க அணிஞ்சிட்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏர்போர்ட்ல போகணும் அப்படின்னா அதிக நகைகள் இருந்தா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இவங்க மூன்று பேருமே அந்த இருபத்தி ஆறு சவரன் நகையை கொள்ளையடிச்சதை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுட்டு அணிகலன்களாவே அதை அணிஞ்சிட்டு, அதாவது தங்களுடைய நகைகளை நாங்க போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கழுத்துல போட்டுட்டு தான் இவங்க தப்பிச்சு போயிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இரானிய கொள்ளையர்கள் அப்படிங்கிறவங்க மிகவும் பரபரப்பா பேசுபொருளா மாறி இருக்காங்க. இவங்க தொடர்ச்சியா இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுறதை மட்டுமே தங்களுடைய தொழிலா வச்சுக்கிட்டு இருக்கவங்க. அது மட்டும் இல்ல, இந்த கொள்ளையர்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு தான் கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபடுவாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த ஒரு இடம் திடீர்னு அந்த குற்ற சம்பவத்துல ஈடுபடுறதுக்கான சூழல் அங்க இருக்கு அப்படின்னாவோ, இல்ல அந்த மாதிரியான அதிக பணம் தரக்கூடிய பொருட்கள் அங்க இருக்கு அப்படின்னாவோ, அந்த சூழல் சரியா இருந்தா திடீர்னு அந்த குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுற அந்த ஒரு செயலையும் செய்யறவங்க தான் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. கடந்த செவ்வாய்க்கிழமை சென்னையில நடந்த கொள்ளையில சம்பந்தப்பட்ட இந்த மூணு பேர் மட்டும் இல்லாம அவர்கள் தொடர்புடைய இருபது இரானிய கொள்ளையர்களை காவல்துறையினர் கண்டுபிடிச்சிருக்கிறதாகவும் இதை பற்றி இன்னும் விரிவான விசாரணை நடைபெறும் அப்படின்னும் காவல் ஆணையர் சொல்லியிருக்கார். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இரானிய கும்பல் பத்திய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.